இன்றைக்கி நம்ம சிம்பிள் அண்ட் ஈஸியான முட்டை பொடிமாஸ் செய்ய போகிறோம். டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இதுக்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். வேறு கடுகு, சோம்பு, சீரகம் அந்த மாதிரி எந்த ஒரு இன்க்ரீடியன்ட்டுமே தாளிக்கிறதுக்கு தேவையே கிடையாது. அந்த எண்ணெய் சூடானதும் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிங்க. இதுக்கு வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுவுமே தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பிளெயின் சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்ட பிறகு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்ட பிறகு இது ஒரு டக்குன்னு 2 நிமிஷத்துல வதங்கிடும் நல்லா. உங்களுக்கு 2 நிமிஷம் கூட எடுக்காது சொல்ல போனால். டக்குன்னு வேணால் நம்ம ஓரளவு வெங்காயத்தில் தான் பண்ணுறோம். அது வதங்கி பொன்னிறமான பிறகு ரொம்ப கம்மியான அளவு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள், நான் சக்தி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக ஒரு முட்டைக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணி பிறகு உடனே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக மட்டன் மசாலா, இதுதான் டிஷ்ஷுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு முட்டை நல்லா உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றி நல்லா வதக்கிடுங்க. அது வரைக்கும் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும், ஓகேவா? அது கொஞ்சம் வெந்த பிறகு ஹையில் வச்சு டக்குன்னு வதக்கி எடுத்துடலாம். வித்தின் 5 மினிட்ஸில் உங்களுக்கு சூப்பரான முட்டை பொடிமாஸ் ரெடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. நான் சொல்கிற வீடியோ வேணால் கொஞ்சம் உங்களுக்கு பெருசாக தெரியலாம், பட் சீக்கிரமாக செஞ்சிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். முட்டை பொடி மாஸ் ரெடி. நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பாடு போட்டு அதில் சுட சுட கத்திரிக்காய் சாம்பார் இன்றைக்கி எங்கள் வீட்டில், அவரைக்காய் பொரியல், நம்ம செஞ்ச முட்டை பொடி மாஸ், சிம்பிள் அண்ட் ஈஸி முட்டை பொடி மாஸ்.
கத்திரிக்காய் வைக்கவா?
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.